அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இந்த கோவிலில் பார்த்திங்களா பல்வேறான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்திங்களா ஏவல், பில்லி, சூனியம், காரியத்தடை, திருமண எதிர்ப்பு, நீண்ட நாளாகவே தீராத பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த இவரை வழிபடுவதனால உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. அதற்காக பார்த்திங்களா சிறப்பு ஹோமங்களும் அர்ச்சனை வழிபாடுகளுமே இந்த ஆலயத்தில் செய்யப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பத்தூர் திருத்தளிநாதர் இந்த ஆலயம் பார்த்திங்களா பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டு இருக்குங்க. ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, நீண்ட நாளாமே குடும்பத்தில் பிரச்சனை, நிம்மதி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோவில் தேவார பாடல் பெற்ற ஒரு தலங்களில் இது பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாக சொல்லப்படுது. மேலுமே அப்பர் ஆகியோரோட பாடல் பெற்ற ஒரு தலமாகவும் தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மதுரை காரைக்குடி அல்லது மதுரை புதுக்கோட்டை சாலையில் அமைஞ்சிருக்கிறதாங்க இந்த கோவில். மதுரையிலிருந்து பார்த்திங்கன்னா சுமார் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது அமைச்சிருக்காங்க. மேலுமே இந்த தலத்தில் பெருமான் ஆடியருளிய கௌரி தாண்டவத்தை தண்டு லட்சுமி வழிபட்டார் அப்படிங்கிறது தொன்னம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. மேலுமே திருப்பத்தூர் புராண பெயர் கொன்றைவனம். இந்த ஊர் பார்த்திங்களா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சரக்கொன்றை மரங்கள் நிறைந்த கொன்றை வனமாக திகழ்ந்ததுங்க. தவம் செய்வதற்கு ஏற்ற பூமியாக சிறந்த தவ நிலைமையுடைய இடம் அப்படிங்கிற பேரு பெற்ற ஒரு ஸ்தலமாக இந்த தலமானது இருக்குது. இதனை தொடர்ந்து எண்ணற்ற முனிவர்களும் சாதுக்களும் இந்த ஊரில் தொடர்ந்து தவம் செஞ்சு வந்து கொண்டிருக்காங்க. முனிவர்களும் சாதுக்களும் பல ஆண்டுகள் ஒரே இடத்துல அசையாது அமர்ந்து தவம் செஞ்சதுனால அவங்கள சுற்றி பார்த்திங்களா கரையான் புற்றானது ஏற்பட்டது. இதனால் இந்த இடம் முழுவதுமே பல புற்றுகள் காணப்பட்டது. அதனால தான் பொதுமக்கள் இந்த இடத்துல புத்தூர் என அழைக்க ஆரம்பித்து நாளடைவில் திரு அப்படிங்கிற அடைமொழி சேர்ந்து திருப்பத்தூர் அப்படிங்கிற பெயருமே கொண்டு இருக்குங்க. இந்த கோவில் பார்த்திங்களா அமைப்பு பல அற்புதங்களை கொண்டிருக்கு. இந்த கோவில் ராஜகோபுரம், பிரகாரங்கள், முன்மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை இது எல்லாத்தையுமே கொண்டிருக்குங்க. கருவறைக்கு முன் முன்புள்ள மண்டபத்தில் ராமர், சீதை, லட்சுமணர், யோக நாராயணர், ஸ்ரீதேவி, மு பூமி தேவி, ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், நடராஜர், சிவகாமி, சந்திரசேகர் ஆகியவங்களோட திருமேனிகளும் இருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே முன் மண்டபத்தில் ஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், பிள்ளையார், பொல்ல பிள்ளையார், வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், மேலுமே பைரவர், சூரிய தேவர், சரஸ்வதி, லட்சுமி, சந்திரன் ஆகியவங்க காணப்படுறாங்க. மேலுமே இந்த மண்டபத்தில் உள்ள ஆடல் வல்லான் சன்னதியின் தூண்கள் கலை வேலைப்பாடுகளுடன் மெய்சிலுக்கவருக்கும் அற்புதமான அழகாக காட்சியளிக்கிறதுங்க. இந்த கோவிலோட உட்பிரகாரத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், மேலுமே வீரபத்ரர், பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி, விநாயகர், சேஷ்டாதேவி, பிரகார விநாயகர், வர்ணலிங்கம் இது எல்லாமே இங்கே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரகாரத்தில் கருவறைக்கு அப்புறம் சரக்கொன்றை மரம் இருக்குது. அங்கே வால்மீகி தவம் இருந்ததாக ஒரு இடமும் குறிப்பிட்டப்பட்டுள்ளதுங்க. அடுத்து அகத்திய முனிவர் பூஜை செஞ்சு அகத்திய லிங்கம் ஒரு சன்னதியில் இருக்குது. தொடர்ந்து உட்பிரகாரத்தில் போக நரசிம்ம பெருமாள், சண்டிகேஸ்வரர், விஷ்ணு, துர்க்கை ஆகியவங்க இங்கே இருக்காங்க. மேலுமே வெளிப்பிரகாரத்தில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர் சன்னதியும் வன்னிமர விநாயகர் சன்னதியுமே இங்கே அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க. அதே பிரகாரத்தில் யோக பைரவர் சன்னதியும் திருநாகேஸ்வரர் சன்னதியும் இங்கே இருக்குங்க. அதற்கடுத்து சுவாமி அம்மன் சன்னதி இருக்குது. இங்கு உறைந்திருக்கும் இறைவன் பார்த்தீங்களா புத்தூரீசர் என்றும் திருத்தளிநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க. அன்னை சிவகாமி அம்பாளாக சௌந்தர நாயகியாக அருள் பாலிக்கிறாருங்க. மேலுமே கௌரி தாண்டவத்தலம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. திருத்தளிநாதர் இங்கு எழுந்தருள முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி ஆகவ ஆகியவங்க ஈசனாகிய இறைவன் பல்வேறு தாண்டவங்களை நிகழ்த்தினான். அதில் கௌரி தாண்டவமும் ஒன்றுங்க. அதனை காண விரும்பிய ஸ்ரீ மகாலட்சுமி இறைவனை நோக்கி கடுந்தவம் செஞ்சாங்க. அவருக்கு இறைவன் காட்சி தந்து கௌரி தாண்டவம் ஆடி காட்டிய இடமே இந்த ஆலயமாக சொல்லப்படுது. அதனால தான் திரு மகாலட்சுமி வழிபட்ட ஆலயம் அப்படின்னும் பொருள் தரும்படியாக இந்த ஆலயம் திருத்தளிநாதர் ஆலயம் அப்படின்னு கூட அழைக்கப்படுவதாக தல புராணமுமே சொல்லப்படுது. இங்குள்ள ஸ்ரீ மகாலட்சுமி வணங்குவங்களுக்கு வளமும் நலமும் கிடைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தோமா ஸ்ரீ யோக பைரவர், கிரகதோஷம் போக்கும் ஸ்ரீ யோக பைரவர் ஆதி பைரவருங்க. திருத்தளிநாதர் கோவிலில் தனி சன்னதியில் எழுந்தருளி அழகாக கம்பீரத்துடன் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ யோக பைரவர் தாங்க ஆதி பைரவர். இவரிடம் இருந்துதான் முதல்ல ஆதிசங்க பைரவர், உரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர் எனும் அஷ்ட பைரவர்கள் தோன்றியதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த எட்டு பைரவர் திருமேனி ஒவ்வொன்றிலிருந்துமே எட்டு எட்டாக ஒவ்வொரு காரணத்திற்காக அறுபத்தி நாலு திருக்கோலங்களில் பைரவர்கள் வாகனத்துடன் வாகனம் இல்லாமலும் நம்மளோட நாட்டில் உள்ள எல்லா கோவில்களும் எழுந்தருளி அருள்பாலிக்கிறாங்க. ஆக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயத்திலுமே எழுந்தருளி அருள்பாலிக்கும் எல்லா பைரவ மூர்த்திகளுமே இந்த தரத்தில் எழுந்தருளிக்கும் ஸ்ரீ யோக பைரவர் தாங்க மூலமூர்த்தின்னு சொல்லலாம். பைரவரை ஜோதிட நூல்கள் காலமே உருவாய் கொண்ட காலபுருஷனாக கூறு கூறுகிறது. பன்னிரண்டு ராசிகளும் அவரோட உருவோட பகுதிகளாகின்றன. மேசம் சிரசு, ரிஷபம் வாய், மிதுனம் இரு கரங்கள், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி இடை, விருச்சகம் லிங்கம், தனுசு தொடைகள், மகரம் முழங்கால், கும்பம் கால்களோட கீழ்ப்பகுதி, மீனம் பார்த்தீங்களா அடித்தளங்கள். பிரபஞ்சத்தில் சகல சீவராஜிகளும் வான் மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்களும் சூரியன், சந்திரன், சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்களும் காலச்சக்கரத்தின் ஆளுமைக்குட்பட்டது. காலச்சக்கரத்தினை இயக்கும் பரம்பொருள் பைரவரே. கிரகங்கள் எல்லாமே நம்மை ஆட்டி படைக்கிறது. ஆனால் அந்த கிரகங்களை எல்லாமே ஸ்ரீ யோக பைரவர் ஆட்டி படைத்து ஆட்சி செய்கிறாருங்க. பைரவர் அரசர் அப்படின்னா இவர்கிட்ட கட்டளைகளை நிறைவேற்றும் சேவர்களே கிரகங்கள். பைரவரோட கட்டளைப்படியே காலச்சக்கரமானது சுழலுதுங்க. அவர் கட்டளைப்படியே எல்லா கிரகங்களுமே செய்யப்படுது. அவரை பார்த்தீங்களா சரணடைந்து நெஞ்சம் முருக நாம் மனதார வழிபட்டாலே காலத்தோட கட்டுப்பாட்டையும் மீறி கிரக தோஷங்களை அகற்றியும் பல நன்மைகள் நம்மளோட வாழ்க்கையில ஏற்படுங்க. இந்த பைரவர் மிக உக்கிரமானவருங்க. அவர் தன்னோட உக்கிரத்தை குறிக்க வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு சிறப்பாக அவரை சங்கிலியால பிணைத்து வைத்துள்ளது இதற்கு சான்றுங்க. பூஜை முதலியன முடிந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்களா அவர் அமர்ந்திருக்கும் பகுதிக்கு ஆலய அர்ச்சகர்களே கூட செல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு உக்கிரமானவர் இந்த பைரவர். தேய்பிறை அஷ்டமி இன்னைக்கு இவருக்கு வடைமாலை சாற்றி வழிபடுவாங்க. ராகு காலம் போன்ற நேரங்களிலும் இவருக்கு சிறப்பு வழிபாடுகள் பார்த்தீங்களா செய்யப்படுவாங்க. சத்ரு தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம், காரிய தடை, திருமண எதிர்ப்பு இது எல்லாமே விலக இவரை வழிபடுதல் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதற்காக சிறப்பு ஹோமங்களும் அர்ச்சனை வழிபாடுகளுமே இந்த ஆலயத்தில் சிறப்பாக செய்யப்படுவாங்க. ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியின் போதுமே எல்லா ராசிகளுக்குமே குறிப்பாக பாதிக்கப்படும் ராசிக்காரர்கள் ஸ்ரீ பைரவரை சரணடைந்து வழிபட அவரோட கடைக்கண் பார்வைப்பட்டு வாழ்வில் எல்லா வளமும் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான தலந்தாங்க இந்த திருத்தளிநாதர் கோவில், திருப்பத்தூர். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பார்த்தீங்களா வைகாசி விசாக தேரோட்டம் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து மாலை சிறப்பாக நடைபெற்றதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்களா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ளதுங்க. ஸ்ரீ திருத்தளிநாதர் ஆலயங்க. இங்குள்ள பைரவர் அமர்ந்த நிலையில யோக நிஷ்டையில காணப்படுவாருங்க. எங்கும் நீக்கமற மறைந்திருக்கும் இறைவன் தளம் தோறுமே எழுந்தருளி நம்மை நாடி வருவோருக்கு அருள் பாலித்து வருகிறாங்க. அத்தகைய அருள் சுரக்கும் ஆலயங்கள்ல ஒன்றான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல அழகாக காட்சி கொடுக்கும் ஸ்ரீ திருத்தளிநாதர் ஆலயந்தாங்க. திருத்தளிநாதர் இங்கு எழுந்தருள முக்கிய காரணம் ஸ்ரீ மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே ஏவல் பிரச்சனை, பில்லி சூனியம் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இங்கே பார்த்தீங்களா ஹோமம் நடத்தப்படுவாங்க. அதில் கலந்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்கள் ஏற்பட வேணும் அப்படின்னு நினச்சிங்களா இந்த ஆலயத்திற்கு ஒரு டைம் சென்று வாங்க. உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா மறக்காமல் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோ வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட கருத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All viewers, thank you.